சிற்றம்பலம் உந்திகளிரு உயர் போதம் சித்தியார் பிந்திருவா உண்மை பிரகாசம் வந்தவருட் பண்பு வினா போற்றிக் கொடி பாசமிலா நெஞ்சு விடு உண்மை நெறி சங்கற்பமுற்று. திருச்சிற்றம்பலம். நாங்கள் திருக்களிற்றுப்படியார்ல இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவது பதிகத்திலிருந்து படிக்க போறோம். கண்ணப்பனொப்பதோரென்பின்மையென்றமையால் கண்ணப்பன் ஒப்பதோரென்பதனை கண்ணப்பர் தாமறிதல் காலத்தி யாரறிதல் அல்லது மற்று யாமறியும் என்பன்றது. கண்ணப்பர் அன்பை போன்றதொரு அன்பில்லை என்று மணிவாசகனர் அருளியபடியால் கண்ணப்பர்க்கீடாகவே சொல்லத்தகும் அவர் அன்பினை கண்ணப்பெருங்காலத்தி அப்பெருமே அறிவாரன்றி அது பிறர் அறியும் தரமன்று. உம்
அஹ் அ- அவிழ்ந்த துணி.
என்ன அவிழ்ந்தபடி?
அ, க- அவிழ்ந்த துணியில் அவிழ்ந்த வீளை அவிழ்ந்த மனத்தால் அவிழ்க அவிழ்ந்த சடை வேந்தனார்க்கிண்ணமுதாமாயிற்றே மெய்யன்பில் சேந்தனார் செய்த செயல்.
என்ன அவிழ்ந்த துணியில் அவிழ்ந்த அவிழை?
அந்த க- களி களி கொண்டு போய் சேந்தன
அவிழ்ந்தண்டா அவிழ்ந்த துணியிலண்டா இனிமேல் இல்லையண்டா இத்து போன துணியில் அவிழ்ந்த அவிளை அவிழ்ந்த அவிளை என்றா என்ன?
உம் அதான் களி களி
களி அண்டா இனிமேல் இல்லையண்டு கரைஞ்சு போன க அவலை. அவிழ்ந்த மனத்தால் என்ன அவிழ்ந்த மனத்தால்?
உம்
மென இளகிய மனத்தால் அவிழ்க்க அவிழ்ந்த சட அவிழ்ந்த சடையார் சேருமான் வேந்தனார்க்கு இன்னமுதமாயிற்றே மெய்யன்பி சேந்தனார் செய்த செயல். உம் பெர் முடியில் முடிந்த பசி.
துணி துணியில் முடிந்த வி- நிவேதனத்தை அவிழ்த்து அதிலிருந்த மலர்ந்த களியை தாழ்மை மிக்க மெய்யன்புடன் சேந்தன் சேந்தனார் விரிசடை வேந்தனார்க்குப் படைக்க அது அப்பெருமானார்க்கு இன்னமுதமாயினது காண்க.
சுரந்த சுரந்த திருமுலைக்கே துய்ய சிவஞானம் சுரந்துண்டார் பிள்ளையெனச் சொல்ல சுரந்த தனமுடையாள் தென்பாண்டி மாதேவி தாழ்ந்த மனமுடையாள் அன்பிருந்தவாறு. என்ன இது? இது என்ன கதை?
ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தது.
ஏர்
சிவபெருமா உமாதேவியார்.
வடிவாப்பாரும் வடிவாப்பார். சுரந்த திருமுலைக்கே துய்ய சிவஞானம் சுரந்துண்டார் பிள்ளை எனச் சொல்ல சுரந்த தனமுடையாள் தென்பாண்டி மாதேவி தாழ்ந்த மனமுடையாள் என்பிருந்தவாறு.
ம். தென்பாண்டி மா மாதேவியார்.
ஆர்
உமாதேவியார்.
இல்ல, சுரந்த திருமுலைக்கே தூய சிவஞானம். ஓகே. ஆர் சுரந்துண்டார் பிள்ளை என அந்த திருஞான சம்பந்த கதை தான். ஆனா இந்த இமாதேவியார சொல்லல, மங்கையர்க்கரசியார சொல்லி இருக்கு.
ஆஹ் அவர் படிச்ச நான்.
இந்த திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் அழ அங்க இருந்து கோயில இருந்து அவருக்கு பால் சுரந்த கதையைத்தான் இங்க சொல்லி இருக்கு.
அவருக்கு பாசுரந்ததாம். ம் ம் ம்
சுரந்த அவ்வளவுக்கு அவவின் உள்ளம் இளகிய உள்ளம். அவ பிள்ளை, அவ ஒரு பிள்ளை வராதவ.
ம் ம்.
ஆனா அவன் திருமுலைகளிலிருந்து பால் வடிஞ்சதாம் அவரால. அவ்வளவு அன்பு அவவிலதான், தாழ்ந்த மனமுடு, அவ்வளவு அன்புடையவாள். திருஞான சம்பந்த பெருமான் உமையம்மையார் சிவஞானத்தை தனது நகலிற் சுரந்த பாலோடு கலந்து கொடுத்திட அதை பரிணார் என்று கேட்ட அளவிலே அவ உமாதேவியார் வந்து அவருக்கு பறிக்கினவ இந்த பாலை என்று அவ கேட்டதுதான் மாத்திரம்.
ம் ம்.
மங்கையர்க்கரசியாகிய பாண்டி மாதேவியார் திருநகில் சுரந்தனர். அவரது தாழ்ந்த மனநிலை மெய்யன்பு மீது இருந்தவார்கள். படி அன்பே என் அன்பே.
அன்பே என் அன்பே என்ற அன்பால் அழுதரட்டி அன்பே அன்பாக அறிவழியும் அன்பின்றி தீர்த்தம் தியானம் சிவார்ச்சனைகள் செய்ததெல்லாம் சாற்றும் பழமன்றேதான். இறைவனை உள்ளன்போடு அன்பே அன்பே என அழைத்துருகி தன்னுணர்ச்சி இழக்கும் பேரன்பே பெரும் பயன். பிற புனித நீர் முழுக்க கடவுள் நினை நினைவு மலர் தூவி போற்றல் எல்லாம் நேரே வீட்டிற்கு வாய் வாயிலாக.
எல்லார் அறிவுகளின் தாற்பயம் என்னறிவு செல்லும் இடத்தளவும் சென்றறிந்தேன். வல்லபடி வாதனையை மாற்றும் வகை இதுவே மற்றவற்றுள் ஏதமறக் கண்டதிது. எல்லா அறிவு நூலின் கருத்தையும் யான் அறிந்த அளவு பார்க்கும் இடத்து மெல வாசனை ஒழிப்பதற்கு அன்பு செய்தலே தக்க உபாயம் ஆகும். குற்றமற்றதாக அவற்றுள் கண்ட நெறி இகதே. உம் வித்தும்
வித்தும் அதனங்குரமும் போன்றிருக்கும் மெஞ்ஞானம் வித்தும் அதனரங்கு ரமும் மெய்யுணரில் வித்ததனிற் காணாமையால் அதனைக் கைவிடுவர் கண்டவர்கள் பேணாமையால் அற்றார் பேறு.
அங்குரம்
வித்தும் முளையும் போலச் சிவஞானமும் அதன் பயனாய சிவபோகமும் வித்திடத்து முளையைக் காணாமையால் வித்தைக் கை கைவிடுவார் போல ஞானத்தின் பயனுணராதவர் ஞானத்தைப் பெற முயலார்.
ம்.
ஞானத்தைப் பெற்றவர்கள் அந்நெறியில் பயனுற்றொழுகாமையால் சிவபோகத்தை இழத்தல் கூடும்.
ம். ஒன்றன்று ஒன்றன்று இரண்டன்று உளதன்று இலதன்று நன்றன்று தீதன்று நானன்று நின்ற நிலையன்று நீயன்று நின்னறிவுமன்று தலையன்று அடியன்று தான். சிவம் என்பது அத்துவிதமாய் உயிரறிவில் கலந்து நிற்றலால் அந்நிலை ஒன்று என்று சொல்லக்கூடாதது, இரண்டென்றும் சொல்லக்கூடாதது, தோன்றாமையால் உளதென்று சொல்ல உண்ணாதது. ஞானிகளுக்கு அனுபவப் பொருளாதலின் இல்லாததன்று. நன்மை தீமை முதலியன நிகழ்தல் அவன் கட்டளையாதலால் அவன் செயலை நல்லதெனவும் தீயதெனவும் கூற உயிர்களுக்கு இயலாததாகும். அது பாசத்தோடு நின்ற நிலை. பசுவும் அன்று பசுபோதமும் அன்று ஆதியும் அன்று. அந்த
செய்யாச் செயலை அவன் செய்யாமற் செய்ததனை செய்யாச் செயலிற் செலுத்தினால் எய்யாதே மாணவக மாணவக அப்பொழுதே வஞ்சைக் கொடி வளர்க்கும்
வா வாவென்ன இருக்கு வாஞ்சை.
வாஞ்சைக் கொடி வளர்க்கும் ஆணவமும் மற்றதறி. பொறியடக்கத்தோடு இறைவன் திருவருளை எதிர்பார்த்திருக்கும் ஆஹ் அமையப் பார்த்து இறைவன் உயிரை சும்மா மேலேடுங்க சும்மா சும்மா இருக்கும் நிலையில் செலுத்துவன். ஆங்கு பெறும் சிவஞானத்தின் முன் அவாவினை வளர்க்கும் ஆணவ மலம் நிலை பெறு நிலை பெறாது ஒழியும்.
உம் ஏதேனுங்காலமுமாம் ஏதேனும் தேசமுமாம் ஏதேனும் திக்காசனமுமாம் ஏதேனும் செய்தல் ஒரு வலுமாம் செய்யாச் செயலதனை செய்யாமற் செய்யும் பொழுது காலம் இடம் திசை இருக்க என்பவற்றை பற்றிய நியமங்கள் ஞான நின்று இறைவனது கலப்பை உடைய உயிர்களுக்கு இல்லையா. காலம் இடமெல்லாம் தேவையில்லை இறைவன் உயிர் இற அடியவர்களுக்கு. உம்
செய்தற்கரிய செயல் பலவும் செய்து பலர் எய்தற்கரியதனை எய்தினார்கள். ஐயோ நாம் செய்யாமை செய்து செயலரு செயலறுக்கலாயிருக்க செய்யாமை செய்தவாறு செய்தற்கு அரியவற்றைச் செய்து பெறுதற்கரிய பேறாகிய வீட்டினைச் சில தலை தலைப்பட்டார். நாம் ஒன்றும் செய்யாதிருந்தலாகிய ஒன்றைச் செய்து அதனைப் பெறக்கூடுமாயினும் அச்செய்யாமையைத் தானும் யாம் கடைப்பிடியாதிருத்தல் எத்துணை தவறு.
இப்பொருள்கள் யாதேனும் ஏதேனினும் ஒன் ஏதெனினும் ஒன்று செய்தல் எப்பொருளும் செய்யாதொழிந்திருத்தல் மெய்ப்பொருளைக் கண்டிருத்தல் செய்யாதே கண்ட மனிதரெல்லாம் உண்டிருப்பதென்னோ ஒன்றிரு உண்டிருப்பதென்னோ உரை. சிவதன்மம் முதலிய நெறிகளில் ஏதாவது ஒரு நெறியில் நிற்றல் அல்லது சும்மா இருந்து இறையறுதல் நோக்குதல் அல்லது உயர் ஞான ஒழுக்கமாகிய பரம்பொருளையே பார்த்திருத்தல் ஆகிய இவற்றில் ஒன்றும் செய்யாது மக்கள் உண்டு உடலை மட்டும் ஓம்பி இருப்பதால் பயன் என்ன?
வீட்டிலே சென்று வினை ஒழித்து நின்றடியிலென் நாட்டிலே நன்வினைகள் செய்திடிலென் கூட்டில் வாழ் சாத்தியே நின்றிலையல் நின்றிழையேல் தாக்கினார் வேள்வி செய்த மாத்திரமேயான் கண்டாய் வந்து. வீட்டு நெறியில் நின்று செயலாற்றியிருந்தாலேன் உலக வழியிலே நின்று புண்ணிய பாவங்களை செய்தாலேன் ஞானமாகிய வாளினை உள்ளத்தே துணையாக கொண்டு நில்லாவிடின் தக்கன் செய்த பெரும் வேள்வியே போல நின் செயல் தீய பயன் விளைவித்தல் கூடும்.
வீட்டுல வீட்டு நெறியில நின்று ஒன்றும் செய்யாம இருந்தேன், அது அதுதான் வீட்டுல இருந்து சும்மா ஒன்றும் செய்யாம இருந்தானா உலக வழியிலே சென்று சில புண்ணிய பாவங்களை செய்தால் என்ன? ரெண்டு ரெண்ட செய்தாலும் ரெண்டு. ஆனா ஞானமாகிய வாளின ஞானமாகிய வாழது திருவர் அன்பு, அதுதான் அன்பு. உள்ளத்தே துணியா கொண்டு நில்லாவிடின் தக்கன் செய்த பெருவெளி போல எல்லாம் நாசமா தான் போயிடும்.
உம்
சிவன் முதலே அன்றி முதலில்லை என்றும் சிவனுடைய சிவனுடையது என்னறிவதென்றும் சிவன் அவனது என் செயலாத என் செயலாகு என் செயலா தாகின்றது என்றும் இவை இவற்றை தன் செயலா கொள்ளாமைதான் சிவன் இறைமையை அன்றி வேறு இறைமை பொருள் இல்லை என்றும் எனது அறிவும் சிவனுடைமையே என்றும். என நான் செய்கிற செயலெல்லாம் சிவன் செய்கிறபடியா சிவன் நின்று செய்கிறபடியா தான் செய்கிறேன். என் அறிவில்லை அங்கு, அது சிவன் அறிவு. என் செயலும் அவனது செயலாகிறது என்றும் கொண்டு தன் செயலற்றின் சிவமாதல் கூடும்.
உம் இன்று
இன்று அச்செய இன்று இச்சமயத்தின் அல்லது மற்றோளை மற்றோன் மற்றேழையுமுடன் ஒன்று சொல்லி மன்ற மன்றத்து நின்றவரார் இன்றிங்கே அங்கம் உயர்பெறவே பாடும் அடியவரார் எங்குமிலை கண்டாயிது.
மற்ற ஏழையுடன்
இவற்றை ஞான்று சிவ
இற்றைய ஞான்று இற்றைய ஞான்று
இற்றைய ஞான்று இச்சிவ முதல் நெறியிலன்றி ஒப்பற்ற ஞானத்தை மொழிந்து அருட்சக்தியுடன் இறைவன் திருநடம் புரிந்தது பிற எச்சமயத்திலும் இல்லை. இச்சமயத்திற்போல எலும்பு உயிராகும்படி அடியார் பாடிய பாடியதும் பிற எச்சமயத்திலும் கேட்பதில்லை.
விரிந்தும் குவிந்தும் விளங்கு விழுங்குபவர்கள் மீண்டும் தெரிந்தும் தெரியாதே நிற்பர். தெரிந்தும் தெரியாது நிற்கின்ற சேயிழைபால் என்றும் பிரியாது நின்றவனை பெற்று உலகெல்லாம் அறிந்தும் அறிவித்தும் அதன்கண் துடக்குறாது நிற்கும் அருட்சக்தியோடு கூடிய பெருமானை தமது அறிவிற் பெற்ற பெரியோர்கள் சுட்டற்ற விரிந்த அறிவுடையராய் சிவபோகத்தில் அழுந்தி அதனிலுண்டாம் பேரானந்தத்தை விழுங்கி ஊழினால் உலகம் தோன்றினும் அதனை அழுந்தி அறியாது நிற்ப. உம்
ஆதனமும் மாதனியுமாய் நிறைந்து நின்றவனை சேதனை கொண்டே தெளிவிட்டு சேதனன் சேதனனை சேதனனிலே செலுத்தி சிற்பரத்தராயிருப்பர் ஏதமறக்கட கண்டவர்கள் என்று. தத்துவங்களாகிய இருக்கையும் உயிராகிய இருப்போனும் ஆகிய இருவகையிலும் கலந்து நிறைந்து நின்ற பெருமானை அறிவாசான் நல்கிய திருஞானத்தால் திருஞானத்தால் அறிந்து உயிராகிய அறிவுடைய பொருளை முதல்வனாகிய பேரறிவினிடத்தே செலுத்தி உயர்ஞானம் செல்வாராய்த் திகழ்வர். மலம் நீங்கிய பெரியோரேன உணர்க.
தாமடங்க இந்த தலமடங்கும் தாவதர்கள் தாமுணரில் இந்த தலமுணரும் தாமுனியில் பூமடந்தை தங்காள் புகழ் மடந்தை போயகலும் நாமடந்த நில்லால் நயந்து. ஞானிகள் ஒடுங்க உலகம் ஒடுங்கும். அவர்கள் உலகை நோக்கின் உலகம் உணர்ச்சி உடையதாகும். அவர்கள் சினந்தால் செல்வமும் புகழும் கல்வியும் தங்கா. உம்
துரியம் கடந்த சுடர்த்தோகையுடன் நின்றும் பிரியாதே நிற்கின்ற பெம்மான் துரியத்தைச் சாக்கியரத்தே செய்தருளித்தான் செய்யுந் தன்மைகளும் ஆக்கியிடும் அன்பர்களவ அன்பர்க்கவன். உயிரறிவால் அறியப்படாத மேலான அருட்சக்தியுடன் கூடிய பெருமான் ஞானிகட்கு நல நலவிலை நனவிலே புலனால் வண்ணம் புலனா வண்ணம் கலந்து தோன்றி தனது செயல்களை அவர்கள் வாயிலாகச் செய்வித்து அவர்கள் அவர்களுடையவனவாகத் தோற்றுவிப்பன்.
உம் இது என்ன இது? ஓடம் சிவிகை உலவா கிளியடைக்க பாடல் பனைதாளம் பாலனைதல் ஏடெதிர் வெப்பு என்பு உயிர் கொடுத்தல் ஈங்கிவை தாம் ஓங்கு புகழ் தென்புகலி வேந்தன் செயல். ஓடம் என்ன? ஓடம் ஓடாதன் என்ற ஓடேக ஓடவித்தவர், சிவிகை பெற்றவர், உலவா கிளி பெற்றவர், கிளி அடைக்க பெற்றவர், கதவு அடைக்க பாடினவர், பனை பனை ஆண் பனைகளை பெண் பனை தாளம் பெற்றவர், பாலை நெய்தலை பாலை நிலத்தை நெய்தல் இல்லாம ஏடெதிரோட சமணரோட வாதிட்டவர், என்பு என்புக்கு உயிர் கொடுத்தவர் கடைசியா பூம்பாவைக்கு. ஈங்கிவை தாம் ஓங்கு புகழ் தென்புவார் திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர்.
புகழிவேந்தர் பொருட்டு திருக்கொள்ளம்பூதூரிலே ஓடத்தை செல்வித்தும் சிவை குறு சிவிகை குறையாத பொன்முடிச்சு பொற்றாளம் முதலியன நல்கியும் ஆண்பனைய பெண்பனையாக்கியும் திருப்பாடலால் மறைக்காட்டில் கதவம் அடைப்பித்தும் பாலைய நெய்தலாக்கியும் ஏட்டினை ஆற்றினெதிரே செல்வித்தும் தீயில் ஏட்டினை காத்தும் பாண்டியனுக்கு வெப்பு நோய்த்து எலும்பு குயிலொடுத்து இறைவன் தன் செயல்களை அவன் செயல் ஆக்கினான். உம் கொள்கரியின்
கொள்கரியின் நீற்றறையின் நெஞ்சிற் கொலை தவிர்த்தல் கல்லே மிதப்பாய் கடல் நீந்தல் நல்ல மறுவார் மறைகாட்டில் வாசல் திறப்பித்தல் திருவாமூராளி செயல். கொலை வந்த யானையாலும் நீட்டறையிலும் நஞ் கொல்ல கொல்ல வந்த யானையாலும் நீட்டறையாலும் நஞ்சாலும் நேரக்கூடிய கொலையைத் தவிர்த்தும் கல்லே தெப்பமாக கடல் நீக்கி கரையேறியதும் திருமறைக்காட்டில் திருக்கதவு திறப்பித்தும் திருவாமூர் அடிகள் அருட்செயல் செய்தமை காண்க.
கொலை வந்ததோ கொல்ல வந்த யானாலும் மோகமறுத்திடின் நாம் முத்தி கொடுப்பதென ஆகமங்கள் சொன்ன அவர் தம்மை தோகையர்வாள் தூதாகப் போக விடும் வெண் தொண்டன் தொண்டுகளை ஏதாகச் சொல்வேன் யான். பெண்டிர் வேட்கை விட்டவர்க்கே வீடு நல்குவதாக அருநூலில் மொழிந்த பெருமானை தான் விரும்பிய மாதின்பால் தூது விடுக்கும் வெண்தொண்டரின் செயலை என்னென்று சொல்லுவது. உம்
பாய்பரியேறந்தனு பரமானந்தப் பயனை தூய திருவாய் மலராற் சொற் செய்து மாயக்கருவாதை அறியா
யாமை கருவாதை யாம் அறியா மாயக் கருவாதை யாமறியா யாமறியாவாறு
யாறியாவாறு செய்தான் கண்டாய் திருவாத ஊரருளும் தேன்.
திருவாத ஊராளும் தேன். உம்
திருவாதபூடி அருகலாகிய தேன் போன்ற இனிய தன்மையார் பரிமேல் வந்த பரமானந்த கடல் மீது திருவாசக திருவ
கடலோ கடல் ஒருக்கா கண்ணை திறந்து வாசியும்.
கடவுள் கடவுள் மீது திருவாசக கடவுள் மீது திருவாசகம் திருவாய் மலர்ந்து மயக்கந்தரும் பிறவி வாசனையை எமக்கு தொலைத்தருளினார்.
பரமானந்த கடவுள் மீது உம் அம்மையிலும் இம்மையிலும் அச்சம் தவிர்த்தடியார் தவிர்த்தடியார் எம்மையுமாய் எங்கும் இயங்குதலான் மெய்மைச் சிவயோகமே யோகம் அல்லாத யோகம் அவயோகம் என்றே அறி. சிவனை அறிந்து கூடிய யோகத்தால் இம்மை மறுமை அச்சங்கள் தீர்ந்த அடியார் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் செல்லும் பேராற்றல் பெற்றும் இயங்குதலால் சிவயோகமே யோகங்கள் பலவற்றினும் சிறந்தது. பிறவகை யோகங்கள் பிறவியை தொலைக்க பயன்படாது. எழுபத்தஞ்சோட நிப்பாட்டுவோம் படி.
மன்னன் அருளவ்வண்ணம் மானிடர் பால்வானவக அன்ன வகையே அரணாருளும் என்னில் அடியவரே எல்லாரும் ஆங்கவர் தாமொப்பில் அடியவரே எல்லாம் அறி.
உம்
மனிதர்பால் மன்னன் அருள் செய்தல் எவ்வாறோ அவ்வாறே உயிர்களிடத்தும் ஈசன் அருளுமாம். அதாவது தகுதியறிந்து பயனளித்தல் எல்லா உயிரும் ஈசனுடைய அடி அடிமைகளே ஆயினும் யோகிகளும் ஞானிகளுமே சிறந்த ஒப்பற்ற அடியாராவார்.
ஓம் நமச்சிவாய வாழ்க வளம்.
ஓம் நமசிவாய. வாய்.